புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசல்ல ஹைட்ரோ கார்பன் எனும் இயற்கை எரிவாயு எடுக்கும் திட்டத்துக்கு விவசாயிகள் கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க. தமிழ்நாட்டுல இயற்கை சூழல் கெட்டு பாலைவனமா மாறிடும்னு சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் எச்சரிச்சிட்டு வராங்க. இதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மன்னர் கல்லூரி மாணவர்கள் இந்த திட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்திட்டு வராங்க. ஜல்லிக்கட்டை மீண்டும் தமிழ்நாட்டுல நடத்தணும்னு மாணவர்கள் போராடின மாதிரி ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து கல்லூரி மாணவர்கள் போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. நெடுவாசல் பகுதியில ஹைட்ரோ கார்பன் எடுக்க மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்திருக்கிறது எந்த நிறுவனத்துக்கும் தெரியுமா? ஏற்கனவே காவிரியில இருந்து தண்ணி தராம தமிழ்நாட்டை பாலைவனமாக்க முயற்சி மேற்கொண்டு வரும் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த ஜெம் அப்படிங்கிற தனியார் நிறுவனத்துக்கு தான் இயற்கை எரிவாயுவை தமிழ்நாட்டில இருந்து எடுத்துக்க மத்திய அரசு அனுமதி கொடுத்திருக்கு. அதுவும் 15 வருஷத்துக்கு. ஏற்கனவே தஞ்சை பகுதியில மீத்தேன் எடுக்கும் திட்டத்துக்கு தமிழக விவசாயிகள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்னு பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. கடும் எதிர்ப்பை எடுத்து மீத்தேன் திட்டத்துல இருந்து அரசு பின்வாங்குச்சு. அந்த திட்டம் தான் தற்போது ஹைட்ரோ கார்பன்கிற பெயர்ல வந்திருக்கதா சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் குற்றம் சாட்டிட்டு வராங்க. மத்திய அரசு இந்த திட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்குங்க தகவல் வெளியானது முதல்ல இருந்து நெடுவாசல்ல மட்டுமில்லாம சுற்று வட்டார கிராமங்கள்ல இருக்கிற மக்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க. ஆர்ப்பாட்டம், போராட்டம், கையெழுத்து இயக்கம், மாவட்ட ஆட்சியர்கிட்டக்க மனுன்னு தினம் தினம் ஒவ்வொரு வகையான போராட்டங்களை மக்கள் நடத்திட்டு வராங்க. தொடர் போராட்டங்களையும் பொருட்படுத்தாம நேற்று ONGC நிறுவனம் எண்ணெய் எடுக்க குத்தகைக்கு வழங்கியிருக்க இடத்தை ஆய்வு செய்ய வருவாய்த்துறை அலுவலர்கள் போயிருக்காங்க. அதிகாரிகளை பொதுமக்கள் தடுத்து நிறுத்தி திரும்பி அனுப்பியிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு வர 26ஆம் தேதி புதுக்கோட்டையில உண்ணாவிரத போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கேட்டு 5 பேர் காவல் நிலையம் போயிருக்காங்க. அந்த 5 பேர் மேலையும் பழைய வழக்குகள்லாம் இருக்குதுன்னு சொல்லி போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில நெடுவாசல்ல இயற்கை எரிவாயுவை எடுத்து விவசாயத்தை அழிக்க மாட்டோம்னு சொல்லி புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் வகுப்பறைகளை புறக்கணிச்சு போராட்டம் நடத்திட்டு வராங்க. மேலும் உண்ணாவிரத போராட்டத்துக்கு அனுமதி கேட்டவங்க மீது வழக்கு போட்டதை திரும்ப பெற கோரியும் மாணவர்கள் போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து தொடர்ந்து போராடுவது மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறது குறித்து ஆலோசனை கூட்டம் விவசாயிகள் சங்கம் சார்பில் இன்று நடைபெற இருக்கு. இதுல இயற்கை எரிவாயுங்கிற பெயர்ல தமிழ்நாட்டை பாலைவனமாக்கும் திட்டத்தை கடுமையா எதிர்ப்பதற்கான திட்டம் வகுக்கப்பட இருக்குது. ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி இதுக்கும் தொடர் போராட்டம் பண்ணா மட்டும்தாங்க இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.